தோழமை உறவுகளுக்கு வணக்கம். தமிழக அரசியல் களம் பரபரப்பாக போயிட்டு இருக்க நிலையில ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் அதிமுக தவெக கூட்டணி உறுதி அப்படின்னு நம்ம எல்லாமே பேசிக்கிட்டு வந்தோம். ஆனா அதிமுகவுக்கும் எடப்பாடி பழனிசாமி அவரோட கனவுக்கும் BJP ஒரு பெரிய அடியை வந்து அடிச்சிருக்கு. BJP BJP வந்து அதிமுகவுடைய கனவை நொறுக்கி இருக்கு, எடப்பாடி பழனிசாமியோட கனவை நொறுக்கி இருக்குன்னு தான் நம்ம சொல்லலாம். அப்படி என்ன BJP பண்ணிச்சு எடப்பாடிக்கு அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, கரூர் சம்பவம் நடந்ததுல இருந்தே அதிமுக BJP போட்டி போட்டுக்கிட்டு விஜய்க்கு சப்போர்ட் பண்ணி பேசிக்கிட்டு வந்தாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை விஜய் நம்ம கூட கூட்டணி வச்சு அதன் மூலியமா நம்ம இந்த தேர்தலை சந்திச்சோம்னா நம்ம கணிசமான வாக்குகள் பெற்று வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கலாம் தமிழகத்துல, அதுக்கப்புறம் நம்மளை யாருமே அசைக்கவே முடியாது அப்படிங்கிற ஒரு நிலைக்கு நம்ம உண்டாயிடும் அப்படின்னு அதிமுகவும் BJPயும் ஒரு கணக்கு போட்டுட்டு வந்துச்சு. அதனால என்னவோ கரூர் சம்பவம் நடந்ததுக்கு அப்புறம் அதிமுக BJP எல்லாருமே டிஎம்கேவை டார்கெட் பண்ண ஆரம்பிச்சாங்க, விஜய்க்கு சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சாங்க. கரூர் சம்பவத்துல விஜய்க்கு இதுக்கும் எந்த சம்பந்தமும் இல்ல, முழுக்க முழுக்க நிர்வாக சீர்கேட்டாலையும் தமிழக அரசினோட பொறுப்பின்மையினாலும் தான் இந்த சம்பவம் நடந்துச்சு அப்படின்னு BJPயோட முக்கிய தலைவர்களும் அதிமுகவும் கடும் விமர்சனங்களை திமுக மேல வச்சாங்க. அதுக்கப்புறம் தவெக என்ன பண்ணிருக்குன்னா உச்ச நீதிமன்றத்துல முறையிட்டிருக்கு, எங்களுக்கு சிபிஐ விசாரணை வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முறையிட்டுருச்சு. அந்த விசாரணையோட தீர்ப்பும் வந்துச்சு, ரீசெண்டா வந்துச்சு. சிபிஐ விசாரணை வந்து இந்த கரூர் சம்பவத்தை விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உச்ச நீதிமன்றம் ஒரு அதிரடி தீர்ப்பை வந்து கொடுத்துச்சு. அதுக்கு அப்புறம் தான் இன்னுமே அந்த அரசியல் களம் வந்து வேற மாதிரி பார்க்கப்பட்டுச்சு. அதிமுக, தவெக, BJP இது மூணும் சேர்ந்துருச்சு. விஜய் வந்து BJPயோட பிடியில சிக்கிட்டாரு, இனிமே அவர் யாரையுமே காப்பாற்ற முடியாது, விஜய் இனிமே என்ன பண்ணணும் என்ன பண்ணக்கூடாது என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு BJP தான் முடிவு பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு நாம பேசிக்கிட்டு வந்தோம். இந்த நிலையில தான் நேத்தும் பாத்தீங்கன்னா சட்டமன்றத்துல வந்து எடப்பாடி பழனிசாமி இந்த கரூர் சம்பவத்துக்கு விஜயோட வாய்ஸா பேசிக்கிட்டு வந்தாரு. அவருடைய பிரஸ் மீட்டுகளும் அப்படிதான் இருந்துச்சு. விஜய் என்ன தவெக சார்பா பேச நினைக்கிறாரோ அதை அதிமுகவுல இருந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பேசிக்கிட்டு வந்தாரு. இவர் விஜய்க்கு ஃபேவரா பேசுறாரா இல்ல விஜய்க்காக பேசுறாரா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் வந்து நமக்கு எல்லாருக்குமே எழுந்துச்சு. இப்படி எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அதிமுக விஜய நம்ம கூட கூட்டணிக்கு கண்டிப்பா கொண்டு வந்துடணும், ஏன்னா இதுதான் EPS அவர்களுடைய கடைசி அத்தியாயம், இந்த தேர்தலை நம்ம சந்திக்கல, நம்ம தேர்தலை சந்திச்சு வின் பண்ணல அப்படின்னா நம்மளோட கதை வந்து அதோட முடிஞ்சு போச்சு, நம்மளை யாரையுமே மதிக்க மாட்டாங்க, ஓபிஎஸ், EPS, டிடிவி டீமு இப்படி இருக்கிறவங்க எல்லாருமே நம்மளை மதிக்க மாட்டாங்க, நம்ம டீம்ல இருக்கவங்களே நம்மளை தூக்கி எறிஞ்சிட்டு போயிடுவாங்க. அதுக்கப்புறம் அதிமுகவையும் நம்ம கைப்பற்ற முடியாது, ஆட்சியும் கைப்பற்ற முடியாத நிலைமை ஆயிடும். அதுக்கப்புறம் நம்ம எங்க போவோம்னு தெரியாது. ஏன்னா அதுக்கப்புறம் BJP வந்து ஒரு ரெய்டை விடும். BJP கிட்ட நிறைய கேசஸ் வந்து எடப்பாடி பழனிசாமியோட கேசஸ் வந்து மாட்டிக்கிட்டு இருக்கு. வின் பண்ணல அப்படின்னா அதோட எடப்பாடி பழனிசாமி கதை க்ளோஸ் அப்படின்ற அளவுக்கு நமக்கு எல்லா தகவலும் வந்துகிட்டு இருக்கு. அரசியல் விமர்சகர்களும் இதை பத்தி பேசிக்கிட்டே வராங்க. அதனாலயோ என்னவோ எடப்பாடி பழனிசாமி சுதாரிச்சுட்டு அதிமுகவுல எப்படியாவது தவெகவை கொண்டு வரணும், அதிமுக தவெக கூட்டணி அமைச்சு BJP ய எப்படியாவது நம்ம கழட்டி விடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான் பண்ணாரு. அண்ணனுக்கு தெரியாம தம்பி இந்த வேலை பாக்குறது அண்ணனுக்கு தெரியாம இருக்குமா? விஜயோடைய நடவடிக்கைக்கு எல்லாத்துக்குமே EPS வந்து சப்போர்ட் பண்ணிக்கிட்டே வந்தாரு. அது மட்டும் இல்ல, குமாரபாளையத்துல நடந்த பிரச்சார கூட்டத்திலையும் அதிமுக வந்து தவெக கொடி வந்து தூக்கி பிடிச்சாங்க. அதை வந்து EPS வந்து பேசினாரு. ஆஹ் இப்பவே வந்து பிள்ளையார் சொல்லி போட்டாங்க, நம்ம கூட்டணி உறுதி, வெற்றி உறுதி, போர் அப்படின்ற மாதிரி பேசி ஆரம்பிச்சிட்டாரு. ஆனா தவெக சார்புல எல்லாமே மறுப்பு தெரிவிக்கப்பட்டதா நமக்கு தகவல் வெளியாகுது. கொள்கை எதிரி கூட கூட்டணியே வைக்க மாட்டோம், அப்படிப்பட்ட கூட்டணியே எங்களுக்கு தேவையில்லை, நீங்க வேணா அந்த கொள்கை எதிரியை விட்டுட்டு நீங்க தனியா வந்தீங்கன்னா நம்ம ரெண்டு பேரும் கூட்டணி அமைச்சு இவ்வளவு ஆளுக்கு இவ்வளவு சீட்டு பிரிச்சு ஐம்பது சீட்டு துணை முதல்வர் அப்படி இப்படின்னு பிரிச்சு நம்ம வந்து இந்த தேர்தலை சந்திக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தகவல் வெளியா வெளியாச்சு. அதிமுக திடீர்னு இப்ப வந்து BJP வந்து கழட்டி விடுமா அப்படின்னு பார்த்தோம்னா கண்டிப்பா முடியாது. ஏன்னா அந்த அளவுக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் BJP மேலிடத்துக்கிட்ட மாட்டிக்கிட்டு இருக்காரு. அதனால எடப்பாடி பழனிசாமி என்ன ஒரு பிளான் பண்ணாருன்னா, தேர்தல் நெருங்கட்டும், தேர்தல் நெருங்கும் போது நம்ம BJP ல இருந்து கலந்துகிட்டு வந்துடலாம், தவெக கூட கூட்டணி வச்சுக்கலாம், கூட்டணி வச்சு நம்ம தேர்தல் சந்திக்கலாம். அதுக்கப்புறம் வந்து BJP ஏதாவது நம்ம மேல நடவடிக்கை எடுச்சுன்னா அரசியல் காழ்ப்புணர்ச்சியோட இவங்க பண்றாங்க, இது ரொம்ப தப்புங்க, தேர்தல் நெருங்கும் போது இப்படியெல்லாம் பண்ணா என்னங்க நல்லாவாங்க இருக்கு அப்படின்ற மாதிரி பேசி நம்ம வந்து சமாளிச்சிடலாம். இப்படி தவெக கூட சேர்ந்து வின் பண்ணிட்டு நம்ம ஆட்சியை கைப்பற்றிட்டு திமுகவை அடியோட ஒழிச்சிடலாம், இனிமே திமுக ஆட்சிக்கு வரக்கூடாது, அந்த மாதிரி பண்ணிடலாம் அப்படின்னு நம்ம எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒரு மாஸ்டர் பிளானை வந்து போட்டுட்டு இருந்தாரு. இந்த பிளான் இவரே இந்த பிளான் இவ்வளவு போடுறாரு, நம்ம BJP காரங்க சும்மா இருப்பாங்களா? அவங்க வந்து எடப்பாடி பழனிசாமியோட பிளானையும் கனவையும் தெரிஞ்சுக்கிட்டு அந்த கனவுல பெரும் ஓட்டைய வந்து ஒண்ணு போட்டுட்டாங்க. அது என்ன நம்ம பார்த்தோம்னா, எடப்பாடி பழனிசாமி நினைச்சிட்டு இருந்தாரு இந்த வழக்கு வந்து சிபிஐ விசாரணைக்கு போவாது, சிபிஐ விசாரணைக்கு போச்சுன்னா BJP கையில எடுத்துரும், BJP க்கு வந்து தவெக போயிடும், அவங்க ஒரு பிடியில சிக்கிட்டாருன்னா அதுக்கப்புறம் நம்மளால முடியாது அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தாரு. ஆனா இந்த வழக்கு சிபிஐ விசாரணைக்கு போச்சு. BJP ஆதரவாளர்களும் BJP தலைவர்களும் இதற்கு வரவேற்பு தெரிவிச்சாங்க. ஆனா அதிமுகவுல இருந்து எடப்பாடி பழனிசாமி ஒரு ஆதரவு அறிக்கை கூட விஜய்க்கு வந்து விடல. இவ்வளவு பேசுறாரு எடப்பாடி பழனிசாமி, ஏன் இந்த தீர்ப்பை வந்து ஆதரிச்சு விஜய்க்கு சப்போர்ட்டா பேசல அப்படிங்கிற ஒரு சந்தேகமும் நமக்கு எழுது. சிபிஐ விசாரணை மூலியமா விஜய BJP தன்னுடைய பிடியில வச்சிருக்கு. நீங்க எங்க கூட தான் வந்து ஆகணும், வேற வழியே கிடையாது உங்களுக்கு. அப்படி ஏதாவது பண்ணீங்களா நாங்க வந்து சிபிஐ வச்சு ஒரு இது விளையாடுவோம், அப்படி நாங்க சொல்றதுதான் தீர்ப்பு, நாங்க சொல்றதுதான் சட்டம் அப்படின்ற மாதிரி பண்ணுவோம். ஏன்னா அப்படிதான் இந்த அரசியல் களங்கள் இருக்குது. சிபிஐ, இடி, ஐடி, தேர்தல் ஆணையம் கூட BJP க்கு ஃபேவரா பண்றதா ராகுல் காந்தி அவர்கள் வந்து ஒரு ப்ரூஃபை வந்து வெளியிட்டாரு. அந்த மாதிரி இருக்கக்கூடிய சூழ்நிலையில விஜய்க்கு ஒரு பெரிய ஒரு அடியாகவோ பெரிய ஃபேவராவோ எப்படின்னு தெரியல. ஆனா விஜய் BJP பிடியில சிக்கிக்கிட்டது உண்மை. விஜய எப்படியாவது BJP பிடியில மாட்டி வச்சுக்கிட்டு தவெக, BJP, அதிமுக இந்த மூணு பேரும் நம்ம கூட்டணி வைக்கிறோம், கூட்டணி வச்சு இந்த எலெக்ஷனை சந்திக்கிறோம், வின் பண்ணதுக்கு அப்புறம் நம்ம வந்து என்னன்னு பேசி முடிவு எடுத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி BJP ஒரு பிளான் பண்ணிருக்குது. அது மட்டும் இல்லாம அதிமுக தலைமையில எடப்பாடி பழனிசாமி தலைமையில தான் எடப்பாடி பழனிசாமி தான் முதல்வர் வேட்பாளர் அப்படின்னு வந்து AMITSHA வந்து இன்னமும் அறிவிக்கல. அதிமுகவிலிருந்து ஒரு முதல்வர் வேட்பாளர் நாங்க தேர்ந்தெடுப்போம் அப்படின்னு தான் சொன்னாரு. ஆனா எடப்பாடி பழனிசாமி முதல்வர் வேட்பாளரா இருந்தா டிடிவி தினகரனும் ஓபிஎஸும் நாங்க கூட்டணிக்கு வரமாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே போயிட்டாங்க. இதையும் ஒரு பக்கம் யோசிக்க வேண்டிய நிலையில BJP இருக்கு. ஒருவேளை அதிமுக எடப்பாடி பழனிசாமி முதல்வர் வேட்பாளர் இருக்கிறாரா இல்லையான்னு சொல்லிட்டு அதுவே ஒரு சந்தேகம் தான். ஏன்னா இவங்களை எப்படியாவது ஒண்ணு சேர்த்து நம்ம கூட்டின்னு வந்தாதான் நம்ம வின் பண்ண முடியும். அப்பதான் தமிழகத்துல ஒரு கணிசமான வாக்குகள் பெற்று ஆட்சி அமைக்க முடியும். எல்லா இடத்துலயும் ஆட்சி அமைச்சாச்சு, தமிழகம் மட்டும்தான் பாக்கி. அதையும் நம்ம முடிச்சு விட்டோம்னா மொத்தமா முடிச்சு ஸ்மாஷ் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு BJP நினைச்சிட்டு இருந்தது. இப்போ இந்த கரூர் சம்பவம் BJP க்கு ஒரு வாய்ப்பா கிடைச்சிருக்கு. இந்த வாய்ப்பை BJP தவற விடாம மாஸ்டர் மூவ் பண்ணிட்டு மாஸ்டர் பிளான் பண்ணிக்கிட்டு ஒவ்வொன்றா நகர்த்திக்கிட்டு வருது. இப்போ பீகார்ல எப்படி நிதிஷ்குமார் கூட சரிசமமா சீட்டை பங்கிட்டு நீயும் மெஜாரிட்டியா இருக்கக்கூடாது, நானும் மெஜாரிட்டியா இருக்கக்கூடாது, யார் அதிக சீட் வின் பண்றாங்களோ அவங்க முதல்வர் வேட்பாளர் அப்படின்னு அறிவிச்சு நம்ம வந்து ஒரு பேலன்ஸா எடுத்துட்டு வரலாம் அப்படின்னு பிளான் பண்ணிருக்கோம். அதே மாதிரி தமிழகத்திலையும் பிளான் பண்ணிருக்கு BJP. தேர்தல் நெருங்க நெருங்க இந்த அஜெண்டாவை BJP இம்ப்ளிமெண்ட் பண்ணும். என்ன அப்படின்னா தவெக, BJP, ஏடிஎம்கே இவங்க மூணு பேத்துல யாருமே முதல்வர் வேட்பாளர் கிடையாது. இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளை சரிசமமா பிரிங்க, யாரு பிரிச்சு அதிக சீட்டு கொண்டு வரீங்களோ அவங்க தான் முதல்வர் வேட்பாளர் அப்படின்னு அறிவிக்க போது. இந்த அறிவிப்பு அறிவிச்ச அப்புறம் தான் இந்த அரசியல் களம் எப்படி இருக்கும், எப்படி மாறும் அப்படின்னு தெரிய போது. தேர்தல் நெருங்க நெருங்க BJP இந்த மாதிரி ஒரு பிளானை வந்து கண்டிப்பா கொண்டு வரும், அது கண்டிப்பா அறிவிக்க போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு தகவல் வெளியாகுது. இப்படி அதிமுக BJP தவெக கூட்டணி இப்படி இருக்க போகிற நிலையில நம்ம BJP யை கழட்டி விட்டுட்டு அதிமுக தவெக கூட்டணி வச்சு நம்ம ஆட்சி அமைச்சு திமுக ஓட வைக்கலாம் அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம கனவுல வந்து இவங்க மண்ணள்ளி போட்டாங்களே, என்ன பண்றது அப்படின்னு ஒரு கலக்கத்துல எடப்பாடி பழனிசாமி இருக்காரு. BJP பிடியில விஜய் சிக்கி இருக்காரு. BJP ஒரு சரியான வாய்ப்பை பயன்படுத்தி அதிமுக எடப்பாடி பழனிசாமியோட கனவுல பெரிய பாறாங்கல்லா தூக்கி போட்டிருக்கு. தேர்தல் நெருங்க என்ன மாதிரியான பிளான BJP கொண்டு வரப்போது, அதிமுக எடப்பாடி பழனிசாமி தான் முதல்வர் வேட்பாளரா இருப்பாரா இருக்க மாட்டாரா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பொறுத்துனதை தான் பார்க்கணும்.